பிறவியிலேயே ஊனமாக இருக்கவங்க, ஒன்று கால் இருக்காது, இல்லை கை இருக்காது, சில பேருக்கு ரெண்டுமே இருக்காது. அப்படியும் வாழ்கிறவங்க இருக்காங்க. சமீபத்தில் தாம்மா எனக்கு கால் போச்சு, சமீபத்தில் தாம்மா எனக்கு கை போச்சுன்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு அந்த ஒரு கையோட கூட ஒரு காலோட கூட வாழக்கூடியவங்க இருக்காங்கங்க. ரொம்ப தன்னம்பிக்கையாக, நம்மளை விட அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையாக இருக்காங்க, தைரியமாக இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. அவங்க தான் அதிகமாக கடவுளையும் வணங்குறாங்க. நான் முருகர் கோயிலுக்கு போயிருக்கும் போது பார்த்துருக்கேன், காலே இல்லாமல்லாம் அந்த கையிலேயே தாவி தாவிலாம் முருகனை வந்து வணங்கியிருக்காங்கங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு நிமிஷம் எப்படியோ ஆகிடும். முருகா, எல்லாருக்கும் நீ வந்து கருணை மழை பொழியிற, எனக்கு வந்து குறைன்னு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் குறையோடு இருக்கவங்க எத்தனை பேர் உன்னை நாடி வராங்க. என்னை விடவும் மோசமாக வந்து உன்னை வணங்குறவங்களும் இருக்காங்களே முருகா. என்னை இந்த நிலைக்கு நீ வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இன்னமும் நான் மேலே வரணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் என்னை விட எத்தனை பேர் கீழே இருக்காங்க, அவங்களையும் நீ காப்பாற்றணும், காப்பாற்றிட்டு தான் இருக்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு முருகர் மேலே நம்ம அப்பா அம்மாவை விட அதிகமாக ஒரு மரியாதை நம்ம முருகர் மேலே வந்துடுங்க. அவ்வளோ அற்புதங்களை செய்கிறாரு முருகர். ஆனால் நம்ம இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா நம்ம வாடி போயிடுறோம், ரொம்ப வதங்கி போயிடுறோம். யாருன்னா வந்து நம்ம முன்னாடி பேசினாலும் நம்ம அவங்ககிட்ட பேசுகிறதோட தயாராக நம்ம இல்லை. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பலவீனமாகி போயிடுறோம். அந்த அளவுக்கு நம்மளை குத்தி குத்தி நோகடிச்சிடுறாங்க மனுஷங்க. ஆனால் முருகர் வந்து எல்லாரையுமே காப்பாற்றக்கூடியவர், உறுதியாக ஒரு மனசு கொடுக்குறவர் நம்ம முருகர் தாங்க. ஊனம் என்பது மனசில் தாங்க இருக்குது, உடலில் இல்லைன்றது. ரொம்ப தன்னம்பிக்கையோடு அவங்க வந்து செயல்படுறாங்க. நம்மளை விட அதிகமான வேலையும் அவங்க செய்கிறாங்க. ரொம்ப மனசும் ரொம்ப மலர்ச்சியாக வச்சுக்கிறாங்க, சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. எது நடந்தாலும் என் முருகன் பார்த்துப்பாங்க, எனக்கு என்ன கவலை, எதுவாக வந்தால் எதுவாக வந்தாலும் சரிங்க, எது வந்தாலும் முருகர் பார்த்துப்பாருங்க, என் முருகன் பார்த்துப்பான், எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இன்றைக்கி இந்த வாழ்க்கையை எனக்கு முருகர் கொடுத்துருக்காரு, நான் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிறேங்க, என் முருகர் எது கொடுத்தாலும் ஏற்றுப்பேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தன்னம்பிக்கையோடு வாழ்கிறாங்க. அவங்கள விட நம்ம ஒன்றும் எதுக்கும் நம்ம குறைஞ்சிடல. நம்மளை முருகர் இன்றைக்கி நல்லா தான் வச்சுருக்காரு, நம்ம நல்லா தான் இருக்கோம். முடியாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம செய்வோம். நம்ம மனசு வந்து தோண்டு போகாமல், நம்ம மனசளவில் நொந்து போகாமல், நம்ம மனசை நம்ம தைரியமாக வச்சுப்போம். நம்ம இன்றைக்கி தைரியமாக செயல்படுவோம். முருகர் இருக்கார் நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த பயமும் நமக்கு வேணாம். எல்லா கவலையும் முருகர் காலடியில் ஒப்படைச்சிட்டு நம்ம வந்து பெருந்தன்மையான குணத்தோட அன்பான மனசோட நம்ம எல்லார்கிட்டையுமே அன்பை பகிர்ந்துப்போம். அன்பாக நம்ம வாழுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.